Mobitel நிறுவனத்தில் சனக் கூட்டம்.
நேற்றைய தினம் சுமார் 5 மணி அளவில் தடைப்பட்ட இணைய சேவை இன்று வரையும் சீராகாத நிலையில் காணப்படுகின்றது. அநேகமான மக்கள் டயலாக் மற்றும் ஏர்டெல் சிம் அட்டைகளை பாவனை செய்த நிலையில் கடுகண்ணாவ மற்றும் வத்தளை உள்ளிட்ட பகுதிகளில் முக்கிய பைபர் கட்டமைப்பு சேதமடைந்துள்ளமையால் நாட்டின் பல பகுதிகளில் தொலைத்தொடர்பு சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டிருந்தது. இன்றைய தினம் யாழில் மாத்திரம் 18,200 Mobitel சிம் அட்டைகள் விற்பனையாகி இருக்கின்றது. இதேவேளை யாழில் அநேகமான மக்களை Mobitel தலைமையகத்தில் காணக்கூடியதாகவும் இருந்தது. பெட்ரோலுக்கு மாத்திரமல்ல சிம் அட்டைகளுக்கும் நாங்கள் வரிசையாக நிற்போம் என்பதை போல் எங்களுடைய யாழ் மக்களை காணக்கூடியதாக இருந்தது. இதனை உங்களுக்கு தெரிந்த யாழ்ப்பாணிஸ் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
Mobitel நிறுவனத்தில் சனக் கூட்டம்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் Lanka Kural சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள tamillankakural.com எனும் இணையத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.